ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு அல்டிமேட்டான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள் போகலாம். எங்கே பார்த்தோம்னா நம்ம தீபா வந்து மோதிரத்தை எடுக்கிறதுக்கு ரோட்டுக்கு வராங்க. அப்படின்னு பார்த்து ஒரு வண்டி வந்து அடித்து தூக்கலான்னு வரும்போது கார்த்தி வந்து காப்பாற்றிடுறாங்க. எங்கள் அறிவிருக்கா, ரோட்டால் வண்டி வாரது கூட தெரியாமலா இப்படி கண்ணபின்னு ஓடி வருவீங்க? இல்லைங்க, அது வந்து என்னங்க வந்து போயின்னு அம்மா கவனமாக இருக்க மாட்டீங்களா அப்படின்னு கார்த்தி வந்து பேசினதும் இது எல்லாத்தையும் மீனாட்சி பார்த்துட்டு இருக்காங்க. அது ஒன்றும் இல்லைங்க, இது இந்த மோதிரத்தை தான் எடுக்க வந்தா. அவ்வளோ முக்கியமாக இந்த மோதிரம்? ஆமாங்க, இங்கே பாருங்க, இந்த மோதிரம் நீங்கள் உங்கள் கையால் எனக்கு போட்டு விட்டது. என் கையில் இருக்கும் வரைக்கும் நீங்களே கூட இருக்கிற மாதிரி எத்தனை தடவை அந்த சந்தோஷத்தை நான் அனுபவிச்சிருக்க தெரியுமா? அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாதுங்க. இது என்ன என் உசுரை விட மேலானதுங்க. அதனால தான் மோதிரத்தை எடுக்கிறதுக்காக ஓடி வந்துட்டேன் அப்படின்னதும் கார்த்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா தீபா வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. இதே டைம் வந்து மீனாட்சி நடந்த விஷயத்த வந்து நம்ம அபிராமியோட ஃப்ரெண்ட் கிட்ட சொன்னதும், பாத்தியா இப்படித்தான் திட்டம்லாம் போடணும், இங்கே பாரு, இப்போ நீ வேணும்னா பாரு, ஹீரோ வந்து ஹீரோயினே நினைச்சிட்டு இருப்பாரு, எப்படிங்க சொல்றீங்க அப்படின்னு மீனாட்சி கேட்குறாங்க. இங்க பாருமா, நான் ஒரு காலத்துல ஹீரோயினாய் தான் இருந்தேன். இப்போ நீ வேணும்னா பாரு, எப்பவுமே கார்த்தி தீபா நினைப்பில் தான் இருக்க போறாரு. I love you love யூன்னு சொல்லிட்டே இருப்பான். வேணும்னா நீ போய் செக் பண்ணிக்கோ அப்படின்னதும் மீனாட்சி போய் நேரா கார்த்திகிட்ட வந்து, இங்க பாருங்க கார்த்தி, நான் சொல்றேன்னு நீங்க தப்பா நினைக்க வேணாம். இந்த கொஞ்ச நாளா வந்து தீபா உங்ககிட்ட சவால் விட்டுருக்கா, உங்க வாயாலேயே உங்க காதுல சொல்ல வைக்கணும்னு. ஆனா அவ இப்போ அந்த கவலையில தான் இருந்துட்டு இருக்கா. அது மட்டும் கிடையாது, நாளைக்கு நீங்க தாலி கட்டி அதை சொல்லாம விட்டாலும் அவளோட கவலையை வந்து வெளிக்காட்ட மாட்டா. எல்லார் முன்னாடியும் சிரிச்சு சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கா கார்த்தி. அதனால நான் உங்ககிட்ட கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, உங்களுக்கு தீபா மேல காதல் இருக்கா? நீங்க சொல்ல மாட்டீங்களா அப்படின்னதும், என்ன அண்ணி பேசிட்டு இருக்கீங்க, தீபா என்னோட மனைவி, எப்பவுமே தீபா மேல எனக்கு காதல் இருக்கும் அப்படின்னதும் மீனாட்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நிஜமாவா கார்த்தி சொல்றீங்க? ஆமா அண்ணி, இந்த கதையை கேட்டது எனக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இது போது கார்த்தி, அப்போ நீங்க பேசாம தீபா கிட்டே சொல்லிட வேண்டியது தானே, இல்லனா நானே தீபா கிட்டே சொல்லவா அப்படின்னு மீனாட்சி கேக்குறாங்க. இல்ல அண்ணி, நானே தீபா கிட்டே சொல்றேன் அப்படின்னதும் மீனாட்சி ரொம்ப சந்தோஷப்பட்டு ஓடி வந்து அபிராமியோட ஃப்ரெண்டுக்கு வந்து சாக்லேட் எல்லாம் கொடுக்குறாங்க. என்னாச்சு, நம்ம போட்ட திட்டம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க கேட்டதும், ஆமாங்க, சட்டப்படி ஒரு திட்டம் போட்டு கொடுத்தீங்க, கார்த்தி அவரோட காதல ஒத்துக்கொண்டுட்டாரு, தீபா கிட்ட போய் சொல்ல போறாரு அப்படின்னதும், சூப்பர், இதே மாதிரி உனக்கு எது ஐடியா வேணுமா, உன் புருஷன் உனக்கு I love you சொல்லணுமா அப்படின்னதும், இல்லைங்க, அதுக்கு என்கிட்ட வேற ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அங்கிருந்து போனதும் அபிராமி ஃப்ரெண்ட் வந்து யோசிக்கிறாங்க, வேற ஒரு ட்ரீட்மெண்டா, ஐயோ என்னவா இருக்கும் அப்படின்னு. இந்த பக்கம் நம்ம ரியாவை தான் காமிக்கிறாங்க. செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஒரு பையன் டீயும் பிஸ்கட்டும் எடுத்துட்டு வந்து அங்க ரியாவுக்கு காவலுக்கு இருக்கிற அந்த ரெண்டு கான்ஸ்டபிள் கிட்டேயும் கொடுத்து இதை வந்து இன்ஸ்பெக்டர் உங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க அப்படின்னதும் அப்பாடா குட்ரா தம்பி அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் டீ குடிச்சிடுறாங்க. டீல பார்த்தோம்னா மயக்க மருந்து கலந்துருக்கு. உடனே குடிச்ச அடுத்த நொடியே ரெண்டு பேருமே மயங்கிடுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ரம்யா வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் முகத்திலையும் கையை வச்சு பார்த்துட்டு உடனே ரியாவை காப்பாத்திடுறாங்க. சூப்பர் திட்டம், ஆமா அவங்க ரெண்டு பேரும் விடிய விடிய இப்படிதான் இருப்பாங்க, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து அங்க இருந்து ரியாவை கூட்டிட்டு வெளியில தப்பிச்சு ஓடி போயிடுறாங்க. அப்படின்னு பார்த்து இன்ஸ்பெக்டர் வராங்க. ரெண்டு கான்ஸ்டபிளையும் எழுப்பி பாக்குறாங்க. ரெண்டு பேரும் எழும்புற மாதிரி இல்ல. ஓ ஷிட், என்ன இது அப்படின்னுட்டு டீயை வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா அதுல தூக்க மாத்திரை கலந்துக்கிறத வந்து இன்ஸ்பெக்டர் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. கண்டிப்பா இது அந்த ரம்யா வெளியா தான் இருக்கும் அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தீபா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. விடிஞ்சா கல்யாணம், கார்த்திக் என் கழுத்துல தாலியும் கட்டிடுவாரு, ஆனா இப்ப வரைக்கும் தன்னோட காதல சொல்லாமலே இருக்காரே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம கார்த்தியும் தீபாவுக்கு மெசேஜ் பண்றாங்க, பால்கனி பக்கம் வாங்கன்னு. என்ன இது, அந்த பக்கம் எதுக்கு அவர் வர சொல்லியிருக்காரு அப்படின்னுட்டு தீபாவும் வராங்க. சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு தீபா ரொம்ப சோகமா முகத்தை கீழே குனிஞ்சு போட்டுட்டே கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி சடனா I love you அப்படின்னு சொன்னது தீபாவுக்கு கை கால் ஒண்ணுமே புரியல. என்ன சொன்னீங்க, I love யூன்னு சொன்னா அப்படின்னதும் தீபா ஓடி போய் ஹக் பண்ணி ரொம்ப நேரமா ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கார்த்தி வந்து தீபாவோட நெத்தியில வந்து முத்தம் கொடுத்துடுறாங்க. தீபா வந்து ஆனந்த கண்ணீர் விட்டுட்டே இருக்காங்க. ஸோ கண்ணெல்லாம் தொடச்சி விட்டு கார்த்தி மறுபடியும் ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா கார்த்தி வந்து சரி ஓகேவா, நீங்க இப்போ ஹாப்பியா அப்படின்னதும், என்னங்க நான் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் உங்க காதல் என்கிட்ட சொன்னீங்களா? இல்லைங்க, இங்க பாருங்க, எப்பவுமே நீங்க என் மனைவியா, உங்க மேல எனக்கு ஒரு காதல் உண்டு. என்ன சும்மா அதை சொல்லாம வெளிப்படுத்தாம நான் என் பாட்டுல இருந்தேன், ஆனா நீங்க தான் சவால் என்ன பேர்ல சொல்ல வச்சுட்டீங்க அப்படின்னதும், அப்படின்னா உண்மையிலேயே உங்களுக்கு என் மேல காதல் இருந்துச்சா அப்படின்னு தீபா கேக்குறாங்க. காதல் இல்லாமலாங்க உங்களை நான் மனைவியா ஏத்துக்கிட்டேன், நான் உங்க மேல காதல் வந்தபடியா தான் மனைவியாவே ஏத்துக்கிட்டேன் அப்படின்னதும் தீபா மறுபடியும் கட்டி பிடிக்கிறாங்க. சரி இப்படியே நாம நின்றுட்டு இருந்தோம்னா விடிஞ்சிருங்க, நீங்க ரெஸ்ட் எடுக்க வேணாமா, நிம்மதியா போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னதும் தீபாவும் ரொம்ப சந்தோஷமா போறாங்க. அப்போ மீனாட்சி வந்துடுறாங்க. ஏ என்ன ஆச்சு, கார்த்தி உங்ககிட்ட காதல சொல்லிருப்பாரே அப்படின்னதும், அண்ணி எப்படி தெரியும், இங்க பாரு அவருக்கு உன் மேல காதல் இருக்குன்னு முன்னாடியே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னது எனக்கு புரியல. நீ இங்க பாரு, கார்த்தி உன் மேல ரொம்ப காதல் வச்சிருக்காரு தீபா, அதை வெளிப்படுத்துறதுக்காக தான் நானும் மேடம் ஒரு திட்டம் போட்டோம் அப்படின்னதும், அட கடவுளே பாத்தீங்களா, இதெல்லாம் சொல்லிட்டு பண்ணக்கூடாதா அண்ணி, சொல்லிட்டு பண்ணா மட்டும் நீ ஒழுங்கா பண்ணிடுவியா என்ன, பாத்தியா கார்த்திக்கு உண்மையில உயிரே இருக்கு தீபா, எப்படியா அதை அவர் உங்ககிட்ட சொல்லிட்டாரு, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி மீனாட்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி சரி போய் நீ தூங்கு அப்படின்னதும் தீபாவும் தூங்க போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரம்யா ரியா ரெண்டு பேரும் திட்டம் போடுறாங்க. ரெண்டு பேரும் திட்டம் போட்ட மாதிரியே ரியா என்ன பண்றாங்கன்னா தீபா மாதிரி வேஷம் போட்டுக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரம்யாவும் வந்து ரெண்டு ரவுடிங்களை வச்சு நம்ம தீபாவை வந்து கடத்துவாங்க கண்டிப்பா. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா நம்ம ரம்யாவும் ரியாவும் திருட்டுத்தனமா தீபா வந்து கடத்தி ஒரு வண்டியில மறைச்சு வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் அன்னைக்கு விடிஞ்சிருது. இந்த பக்கம் ரியா என்ன பண்றாங்கன்னா இப்போதைக்கு நான் எங்க தீபாவா இருக்கிறது எனக்கு சேஃப்டி கிடையாது, நீ இந்த மாஸ்க் போட்டுக்கோ அப்படின்னுட்டு உடனே ரம்யாவுக்கு வந்து மாஸ்க்லாம் போட்டு மணப்பொண் மாதிரி ரெடி பண்ணிட்டு ரியாவும் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இன்ஸ்பெக்டர் வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. இப்படி ரியா வந்து தப்பிச்சு போயிட்டா, கண்டிப்பா அந்த ரம்யா தான் காப்பாத்திருக்கணும் கார்த்தி. அந்த ரம்யாவும் ரியாவும் அந்த மண்டபத்துல இருப்பாங்க, கண்டிப்பா ஏதாச்சும் தில்லுமுள்ளு வேலை பார்ப்பாங்க அப்படின்னதும் கார்த்தி செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சார் சொல்றீங்க? ஆமா, எதுக்கும் கொஞ்சம் சேஃப்டியா இருங்க, தீபாவை கவனமா பாத்துக்கோங்க, கண்டிப்பா ரம்யாவோட கண்ணு வந்து தீபா மேலதான் இருக்கும், தீபா வச்சுதான் எது பண்ணலான்னு நினைப்பாங்க அப்படின்னதும் ஓகே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு கார்த்தி என்ன பண்றாங்கன்னா ரெடி ஆயிட்டு தீபா பாக்குறதுக்கு ரூமுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா ரம்யா தீபா மாதிரி ரெடி ஆயிட்டு இருக்காங்க. என்னங்க அதுக்குள்ள ரெடி ஆயிட்டீங்க? ஆமாங்க, எனக்கு இந்த கல்யாணம் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதான் டைமுக்கு ரெடி ஆயிட்டா. ஆமா நீங்க ரெடி ஆயிட்டீங்களா? பார்த்தா தெரியலையா, நானும் ரெடி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே கார்த்தி வந்து மேல இருந்து கீழே வரைக்கும் சைட் அடிக்கிறாங்க. ஆனா கார்த்தியால உணர முடியுது நம்ம தீபா மாதிரி இல்லைன்னு. என்னங்க அப்படி பாக்குறீங்க அப்படின்னதும் கார்த்தி வந்து நம்ம தீபா வீட்டுல வந்து பாக்குறாங்க. பார்த்தா அந்த மோதிரத்தை காணும். உடனே கார்த்தி வந்து யோசிச்சு பாக்குறாங்க, இது என் கையில எப்பவுமே கிடக்குங்க, இது என் உயிரை விட மேலானது அப்படின்னு நம்ம தீபா வந்து சொல்லியிருப்பாங்க. சோ கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க, தீபா உயிருக்கு மேலா தன்னோட மோதிரத்தை நினைச்சாங்க, ஆனா இப்ப அவங்க கையில அந்த மோதிரத்தை காணுமே அப்படின்னுட்டு கார்த்தி யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னாச்சுங்க, ஏன் ஒரு மாதிரி யோசிக்கிறீங்க அப்படின்னதும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, ஓகே நீங்க இங்கே இருங்க, போன வர சொன்னது வாங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னுட்டு கார்த்தி என்ன பண்றாங்கன்னா வெளியில வராங்க. இந்த பக்கம் சரவணனுக்கு ஃபோன் போட்டு எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு சார், இங்க வந்திருக்கிறது கண்டிப்பா தீபாவா இருக்காதுன்னு தோணுது அப்படின்னது. என்ன கார்த்தி சொல்றீங்க அப்படின்னுட்டு உடனே கார்த்தி ரமேஷுக்கு விஷயத்த சொல்றாங்க. எனக்கு என்னமோ இங்க தீபா மாதிரி வேற யாரும் வேஷம் போட்டிருக்காங்களோன்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னதும் கவலைப்படாதீங்க சார், கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமா தேடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கார்த்தி வந்து மணமேடையில உட்கார்றாங்க. பொண்ணு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னதும் தீபான்னு தெரியாம ரம்யாவே அழைச்சிட்டு வராங்க மைத்திலி மீனாட்சியும். ஆனா நம்ம கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கார்த்தி வந்து தாலியை வந்து ரம்யாவுக்கு கட்ட போற மாதிரி போறாங்க. ரம்யா செம்ம ஹாப்பியா கண்ணை மூடிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நேரா தாலியை எடுத்துட்டு சரவணன் வந்து ரம்யா கண்ணு கையிலே வந்து விலங்கு போட்டுடுறாங்க.
இது பார்த்து ரம்யா செம அதிர்ச்சி ஆறாங்க. சார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார், ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னதும் எதுக்காக ஸ்டாப் பண்ணணும், இங்க பாரு நீ தான் ரம்யான்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், உன் முகத்திலேயே எல்லாரும் முன்னாடியே கிளிக்கிறோம் அப்படின்னதும் ரம்யா வந்து செம அதிர்ச்சி. பார்த்து என்ன சொல்றீங்க, அதெல்லாம் கிடையாது இன்ஸ்பெக்டர், இங்க பாருங்க அத்தை என்னை காப்பாத்துங்க அத்தை, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம ரம்யா வந்து நடிச்சது. உடனே அபிராமி கார்த்தி என்னப்பா இதெல்லாம் எனக்கு நல்லா தெரியுமா, இது தீபாவே கிடையாது, தீபா மாதிரி வேஷம் போட்டு வந்திருக்கிற ரம்யா அப்படின்னதும் ரம்யா அதிர்ச்சி ஆறாங்க. எப்படிரா இவன் கண்டுபிடிச்சான் அப்படின்னு. என்ன அப்படி பாக்குற, இங்க பாரு எப்போ உன் ரூமுக்கு வந்து உன் கைவிரலை பார்த்தனோ அப்போ வேணா கண்டுபிடிச்சிட்டேன், நீ தீபா கிடையாது அப்படின்னதும் என்ன சொல்ற கார்த்தி எனக்கு புரியல அப்படின்னு ரம்யா வந்து கேட்குறாங்க. இங்க பாரு தீபா தன்னோட உயிரை விட மேலா தான் நான் போட்ட ரிங்கை நினைச்சாங்க. அன்னைக்கு நைட்டு வந்து ரிங் எடுக்க போறதுக்காக வண்டி வர்றது கூட பார்க்காம அவ்வளோ ஆர்வமா போனவங்க கையில திடீர்னு எப்படிரா மோதிரம் இல்லாம போகும்னு யோசிச்சேன். அப்போவே கெஸ் பண்ணிட்டேன் இந்த கேடு கட்ட வேலையெல்லாம் நீ தான் பண்ணிட்டு இங்க இருக்க அப்படின்னு சொன்னதும் ரம்யா செம அதிர்ச்சி ஆறாங்க. இல்ல கார்த்தி நான் தான் உங்க வைஃப், சரி அப்படின்னா மற்ற தீபா எங்க சொல்லுங்க அப்படின்னதும் உடனே கார்த்தி வந்து கைத்தட்டி தீபாவை கூப்பிடுறாங்க. அங்க பார்த்தோம்னா கார்த்தி கண்டிப்பா தீபாவை காப்பாத்திருப்பாங்க. தீபாவும் வந்து செம மாசா என்று கொடுக்குறாங்க. நேரா வந்து ரம்யா கன்னத்திலே அடிச்சதும் உடனே ரம்யா முகத்துல இருந்து தோல் வந்து விலக ஆரம்பிச்சிருது. உடனே தோலை வந்து உரிச்சிடுறாங்க. இதுதான் சொல்லுவாங்க முகத்திரையே கிழிக்கிற நிச்சி நீலாம் ஒரு பொண்ணாடி அசிங்கம் பிடிச்சவன், இங்க பாருங்க இவ கண்ணு முன்னாடி எனக்கு நீங்க தாலி கட்டுங்க அப்படின்னதும் இன்ஸ்பெக்டர் ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க ரம்யாவை. என்ன விடுங்க கார்த்தி, தீபா கழுத்துல தாலி கட்டாதீங்க அப்படின்னு ரம்யா செமையா டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்தி தீபா கழுத்துல தாலி கட்டி எல்லார் காலையுமே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு எப்பவுமே என் புருஷ மனசுல நான் மட்டும்தான் இருப்பேன், எப்பவும் அவர் எனக்கு மட்டும்தான் சொந்தம். இங்க பாரு இவ்வளவு கேவலமாலாம் நடந்துக்கிற நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி அப்படின்னு தீபா பயங்கரமா வெளுத்தெடுக்கிறாங்க. ஏ தீபா, ஏ கார்த்திய எனக்கு கிடைக்க விடாம பண்ணிட்டல, நீ நல்லா இருக்க மாட்டாடி, உன்னை நான் நல்லா இருக்க விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து செம டென்ஷனா கத்துறாங்க. இங்க பாரு நீ என்ன பண்ணாலும் இங்க செல்லுபடி ஆகாது, ஒழுங்கா இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொன்னதும் முடியாது என்னை விடுங்க அப்படின்னு ரம்யா கத்திட்டு போறாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து ரம்யாவை நேரா அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. எங்க பார்த்தோம்னா நீங்க மட்டும் இல்லைன்னா எனக்கு நீங்க எனக்கு கிடைச்சிருப்பீங்களோ தெரியாதுங்க. இல்லைங்க அந்த ரிங் விஷயம் மட்டும் நைட்டு நடக்கலைன்னா கண்டிப்பா நானும் தெரியாதனமா ரம்யா கழுத்துல தாலி கட்டிக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னதும் அதை என்னால தாங்கிக்கவே முடியாதுங்க, அடுத்த நொடியே நான் உயிரை விட்டுருப்பேன் அப்படின்னு தீபா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ எல்லாருமே இங்க பாருமா வந்த சனியன் போயிட்டுன்னு சந்தோஷப்படு, இங்க பாருப்பா கார்த்தி எல்லாம் நல்லபடியா முடிச்சிருச்சு, வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பேரும் கிளம்பி நேரா வீட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா ஆர்த்தியெல்லாம் அடுத்து தீபா கார்த்தியை வந்து நேரா உள்ள அழைச்சிட்டு வராங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரம்யா வந்து செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்போ ரியா வராங்க. அப்போ ரியா வந்து வேற ஒரு வேஷம் போட்டு வரும்போது இன்ஸ்பெக்டர் ரியாவையும் பிடிச்சி உள்ள தூக்கி வச்சிடுறாங்க. அப்படின்னு பார்த்து ரம்யா அப்பா வந்து ரம்யாவை பார்க்க வராங்க. அப்பா, என்னம்மா நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இப்படியான பிரச்சனைகள் நடக்கக்கூடாதுன்னு தான் நான் அந்த அளவுக்கு கார்த்திக் கூட சேர்ந்து போராடி உனக்காக ஒரு மாப்பிள்ளை பார்த்தேன். ஆனா இந்த அப்பாவை நீ கொல்ல பார்த்துட்டியேம்மா. எப்போ சொந்த அப்பான்னு கூட பார்க்காம நீ கொலை பண்ண எடுத்தியோ அப்போல இருந்து உனக்கு எனக்குமான உறவு முடிஞ்சு போச்சு. இல்லப்பா, நான் பண்ணது தப்பு தான், என்ன மன்னிச்சிடுங்க. ஆனா நீங்க தான் அப்பா என்ன வெளியில எடுக்கணும். என்னது வெளியில எடுக்கவா? எதுக்கு? தீபாவோட வாழ்க்கையை மறுபடியும் சீர்குலைக்கவா? இங்க பாரு, இனி என் பொண்ணுனா அது தீபா மட்டும்தான், என் மருமகன்னா அது என் கார்த்தி மட்டும்தான். இனி உனக்கு எனக்குமான சம்மந்தம் முடிஞ்சு போச்சு. சொல்ல போனா நீ செத்தா கூட உன் பொணத்தை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னுட்டு ரம்யாப்பா அங்கிருந்து போனதும் ரம்யா செம டென்ஷன்ல இருக்காங்க. விட மாட்டேன் தீபா, எப்படியாச்சும் நான் கண்டிப்பா உன்னை பழி தீர்த்தே தீருவேன் அப்படின்னு ரம்யா உச்சக்கட்ட கோபத்துல இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கார்த்தியும் தீபாவும் வந்து நல்லபடியா சாமி கும்பிட்டு முடிச்சதும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயங்கள் வந்து செஞ்சு முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம தீபா வந்து அத்தை அதான் எல்லாம் முடிச்சிருச்சுல, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னதும் ஆமாமா தீபா, இப்போதான் மனசுக்கு நிறைவாகவும் நிம்மதியாகவும் இருக்கு அப்படின்னதும் தீபா வந்து செம்ம ஹாப்பி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சரி என்ன அத்தை எல்லாம் ஈஸியாக முடிச்சிருச்சுன்னு சொல்றீங்க, இனி தான் நடக்க வேண்டிய மெயின் இருக்கே அப்படின்னதும் என்ன மீனாட்சி சொல்ற எனக்கு புரியலையே அப்படின்னு அபிராமி கேட்குறாங்க. அத்தை சாந்தி முகூர்த்தம் தான் அத்தை, சாந்தி முகூர்த்தத்துக்கு நாள் குறிக்க வேணாமா அப்படின்னதும் ஆமால இங்க பாரு, அதெல்லாம் நான் ஏற்கனவே நல்ல நேரம் பார்த்தப்பவே குறிச்சிட்டேம்மா, இன்னைக்கு நைட்டே நல்ல நேரம் இருக்கு, அதனால இன்னைக்கே நாள் குறிச்சிடலாம் அப்படின்னதும் உடனே தீபாவும் கார்த்தி வெக்கப்படுறாங்க. என்னப்பா மறுபடியும் ஒரு வருஷம் 6 மாதம்னு தள்ளி போடுற ஐடியால இருக்கீங்களா அப்படின்னதும் உடனே கார்த்தியும் தீபாவும் அந்த இடத்துல வெக்கப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சாந்தி முகூர்த்தத்துக்குரிய ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் ஐஸ்வர்யா செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. உடனே ரூபஸ்ரீ ஃபோன் போட்டு என்ன ஐஸ்வர்யா, நம்ம நடக்க கூடாதுன்னு எதெல்லாம் நினைச்சோமோ அது எல்லாமே நடந்து போச்சு, நமக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கு, எக்காரணத்தை கொண்டும் கார்த்தி தீபாவும் சேர்ந்து வாழக்கூடாது, ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னதும் இங்க பாரு நீ அங்க இருந்து ஈஸியா சொல்லுவ, ஆனா இங்கே எடக்கு முடக்கா எதுவும் வேலை பார்த்தா என் மேலதான் பழி வரும், அதனால என்ன விட்டுருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா போனை வச்சிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா சாந்தி முகூர்த்தத்துக்குரிய ஏற்பாடுகள்லாம் வந்து மீனாட்சி மைதிலி சூப்பரா பண்ணி முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் தீபாவும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா கார்த்தி தீபாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம தீபா வந்து கியூட்டா உள்ள போறாங்க. தீபா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சொல்ல போனா என் வாழ்க்கையிலேயே ஒரு முக்கியமான நாளுங்க, நீங்க என்கிட்ட உங்க காதல எப்போ சொன்னீங்களோ அப்போவே நான் இந்த உலகத்திலே இல்லாத மாதிரியும் உங்க உலகத்துல இருக்கிற மாதிரியும் ஒரு ஃபீல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தீபா ரொம்ப நெருக்கமாகவும் சந்தோஷமாகவும் பேசுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்.